கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் ஐந்தரை கோடி மதிப்பிலான உயர்ரக போதைப் பொருளை கடத்தி வந்த கும்பலை போலீசார் கைது செய்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரசாத் வழங்க கேட்கலாம். பிரசாத், வணக்கம். இந்த கும்பலில் எத்தனை பேர் இடம்பெற்றிருந்தார்கள்? இவர்கள் காவல்துறையிடம் எப்படி சிக்கினார்கள்? மேலும் விவரங்கள் என்னென்ன?
வணக்கம். கேரளாவில் சமீப காலமாக உயர் ரக போதைப் பொருட்கள் விற்பனை அதிகமாகி வரும் நிலையில் அதை கட்டுப்படுத்துவதற்கு கேரள அரசு தனி கவனம் செலுத்தி வருகிறது. அதையொட்டி ஒரு கும்பல் உயர் ரக போதைப் பொருட்களை விற்பனை செய்வதாக தெரிய வந்ததை தொடர்ந்து அவர்களை கண்காணித்து வந்த நிலையில் அந்த கும்பலை இன்று Thiruvananthapuram அருகே ஆற்றிங்கல் பகுதியில் கைது செய்தார்கள். காரில் சென்று கொண்டிருந்த அந்த கும்பலிடமிருந்து நான்கு பேர் கொண்ட அந்த கும்பலிடமிருந்து எம்டிஎம்ஏ எனப்படுகின்ற உயர் ரக போதைப் பொருள் ஒன்றே கால் கிலோ பறிமுதல் செய்யப்பட்டது. அவர்களிடம் வந்து அதனுடைய மதிப்பு ஐந்தரை கோடி ரூபாய் என கூறப்படுகிறது. இவர்கள் பேரீச்சம்பழத்தினுடைய பார்சலில் அதனுடைய மறைத்து வைத்திருந்தார்கள். அதை தான் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இந்த கும்பலை சேர்ந்த நான்கு பேரில் இருவர் துபாயிலிருந்து விமானம் மூலமாக Thiruvananthapuram வந்தடைந்து Thiruvananthapuram விமான நிலையத்திலிருந்து கார் மூலமாக இவர்கள் கல்லம்பலம் பகுதியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது இவர் இந்த ரகசிய தகவல் கிடைத்ததன் பேர் தான் போலீசார் சுற்றி வளைத்து அவர்களை கைது செய்தார்கள். இந்த கும்பல் நீண்ட காலமாக இந்த விற்பனையில் ஈடுபட்டு வருவதாகவும் வெளிநாடுகளிலிருந்து திருவனந்தபுரத்தில் கொண்டு வந்து இங்கிருந்து பல்வேறு மாநிலங்களுக்கு கொண்டு சென்று விற்பனை செய்வதாக தெரிய வந்த நிலையில் அவர்களை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்கள். இவர்களது சங்கிலி தொடர்பில் யார் யார் இருக்கிறார்கள் என்பது குறித்தும் தீவிரமாக விசாரணை நடைபெற்று வருகிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.